மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக வரலாற்று ஆய்வாளர், எழுத்தாளர் கிருஷ்ணவேல் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
தென்னிந்தியாவில் 1300க்கு மேலே, 300க்கு முன்னாடி எந்த கோட்டைகளும் கிடையாது. ஏன்னா இஸ்லாமியர்கள் இங்கே வரவே இல்லை.
யுனெஸ்கோ எந்த ஆதாரமும் இல்லாம எதன் அடிப்படையில அறிவிச்சாங்க அப்படிங்கறத கேள்வி.
அவங்கெல்லாம் ஆதாரம் இல்லை, அவங்களுக்கு தெரியாத வரலாறுலாம் இவருக்கு தெரியும். இவர் சொல்கிறது பூரா பொய் கதை, பேய் கதை. ஆடு மாடு மேய்ப்பது, விவசாயம், இது எல்லாத்தையும் நான் அரசு பணியாக்குவேன்னு சொன்னார்ல,
ம். ஆமாம்.
அதே நாரவாய் தான் திரும்ப என்ன சொல்லுது, 100 நாள் வேலை திட்டத்தில் காசு வாங்கிட்டு பல்லாங்குழி ஆடிட்டு இருக்காரு.
ம்.
அரசியல்வாதி என்னெல்லாம் பேசக்கூடாது, என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதை மட்டுமே செய்யற வேலை தான் சீமானோட வேலை. குடிக்காம அவர் மேடைக்கே வரமாட்டாராம். இவ்வளோ பேசுறாரு, இத்தனை வருஷமா பேசுறாரு, ஏதோ ஒரு மக்கள் வர்றாங்க, ஒரு பெரிய அரசியல் மாற்றம் வந்திருக்கணுமே, அவருக்குன்னு ஒரு கட்சி உருவாயிருக்கணுமே, ஏன் வரல அப்படின்னு.
ம்.
இல்லைங்க, அது கட்சி வளராம அண்ணன் பார்த்துப்பாரு அப்படின்ற. கல்லை உணவா அறிவிக்கவா மதுவா அறிவிக்கவா தெளிவா சொல்லு. ஸோ இந்த ஆளுக்கு சயின்ஸும் தெரியாது, டெக்னாலஜியும் தெரியாது, அக்ரிகல்ச்சரும் தெரியாது, ஹிஸ்ட்ரியும் தெரியாது, குடிச்சிட்டு உளர மட்டும் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது.
ம்.
கேட்டால் எவ்வளோ கேஸ் இருக்குது தெரியுமா என் மேலே, அவ்வளோ கேஸும் என்ன கேஸு, பொம்பளை கேஸு.
ஆமாம்.
இவ்வளோ வீரமாக மேடையிலேருந்து இறங்கி போய் அடிக்க போனீங்க. இந்த வீரலட்சுமின்னு ஒரு அம்மா கூப்பிட்டாங்களே, என் புருஷன் கூட சண்டைக்கு வரியா, அதுவும் என் புருஷன் வந்து வலது கையை பின்னாடி கட்டிக்கிட்டு இடது கையாலே சண்டை போடுவான், ஓகேவான்னு கூட கேட்டாச்சு.
ஆமா. சண்டை.
அப்போ எங்கே போச்சு உன் வீரம்?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சி அணிந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்.
naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman கோட்டைகளை மீட்க போறோம் அப்படின்னு புறப்பட்டிருக்காரு. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அதுல கோனேரி கோன் கோட்டை மீட்பு போராட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று அறிவிச்சிருக்காரு. தேசிங்க ராஜாவோடது நீங்க இன்னைக்கு மராட்டியத்தோடதுன்றீங்க, யுனெஸ்கோ என்ன அறிவிக்கிறது நான் சொல்றேன் அப்படின்னு பேசியிருக்காரு. என்ன கதை இது?
அது வழக்கமாக seeman விடுற கதைகளில் இதுவும் ஒரு கதை, அவ்வளோதான். தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக இந்தியாவிலன்னு எடுத்தோம்னா, நமக்கு வந்து முகலாயர்கள் படையெடுப்புக்கு முன்னாடி வந்து இங்கே கோட்டை கட்டுற பழக்கம்லாம் கிடையாது.
அதுக்கு முன்னாடி யாருமே இங்கே கோட்டையெல்லாம் கட்டினது கிடையாது. அதுக்கு பிறகு தான் கோட்டைகள் கட்டும் பழக்கம். அதாவது முகலாயர்கள்னு நான் குறிப்பாக சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறதா இருந்தால் இஸ்லாமிய மன்னர்கள் சுல்தான்கள்லாம் ஆயிரத்துல வந்துட்டாங்க.
ம் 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 ம்
முகமது கஜினி, கோரி போன்றவர்கள்லாம் வரும்போது இங்கே கோட்டைகள்லாம் கிடையாது.
ம். ஓகே.
நீங்கள் அந்த வரலாறுலேயே படித்து பார்த்தீங்கன்னா கோரி முகமதோ கஜினி முகமதோ போய் இந்த கோட்டையை தாக்குனாரு அந்த கோட்டையை தாக்குனாருலாம் எங்கேயுமே வராது.
ம்
ஏன்னா நமக்கு கோட்டை கட்டுற பழக்கம் கிடையாது, முதல் விஷயம்.
ம்.
அதுக்கு
இப்ப நம்ம மன்னர்கள் என்ன பயன்பாட்டுல இருந்தாங்க? கோட்டை கட்டல அப்படின்னா அவங்களுடைய அரண்மனைகளை எப்படி வடிவமைச்சாங்க?
கோட்டையெல்லாம் கட்டுறது கிடையாது. அரண்மனைகள் இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே. கோட்டைகளாக இருக்காது. ஓகே.
கோட்டைகள்லாம் கிடையாது. அரண்மனைகள்ன்றதே வந்து சோழர்களுக்கு பின்னாடி தான் அரண்மனைகளே வருது.
சரி.
அதுக்கு முன்னாடி மன்னர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நாம சொல்லிக்கிறோம் பெரிய மன்னர்கள் அவங்க இவங்க அப்படி இப்படின்னு.
ஆமா.
உதாரணத்துக்கு சேர சோழ பாண்டியர்கள் அப்படி இப்படின்னா சொல்லுவோம். ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா தஞ்சாவூர்காரன் போய் மதுரைக்காரனை அடிச்சிருக்கான், மதுரைக்காரன் போய் கோயம்புத்தூர்காரன் அடிச்சிருக்கான், அப்புறம் கோயம்புத்தூர்காரனும் தஞ்சாவூர்காரனும் சேர்ந்து மதுரைக்காரனை வந்து அடிச்சிருக்கான்.
ஆமா.
இதுதான் நடந்திருக்கு. சரியா? ஸோ அந்த சாம்ராஜ்யம் பேரரசு அப்படின்ற கான்செப்டெல்லாம் சோழர்கள், அதுவும் குறிப்பாக ராஜராஜன் காலத்துக்கு அப்புறம் தான் வருது. அதுக்கு முன்னாடி அந்த கான்செப்ட்லாம் வந்து பெயரளவில் தான் இருந்தது.
ம். ம்.
இது இங்கேன்னு இல்லை, வட இந்தியாலேயும் அதே கதை தான். நம்ம படிச்சிருப்போம், பிருத்திவிராஜ் சௌஹான் சம்யுக்தை தூக்கிட்டு போயிட்டான், அது இதுன்னெல்லாம் பெரிய ரேஞ்சில் இவனை ஒரு பீலா விடுவாங்க.
ஆ.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மோடி ஆட்சி வந்ததுக்கப்புறம் இந்த பீலா வந்து ஓவர் ஆகி போச்சு. அதுலேயும் அந்த சம்யுக்தான்னு ஒரு படம், அதாவது பிருத்திவிராஜ்னு ஒரு படம் பார்த்தேன் நான்.
ம் ம்.
அந்த படத்தை என்ன வச்சுருப்பாங்கன்னா, பிருத்திவிராஜுக்கு வந்து கண்ணு போனதுக்கப்புறம் கூட அவரால் அம்பு விட முடியும், அவர் அவ்வளோ திறமை வாய்ந்தவர் அப்படின்னோடனே சரி ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு கோரி முகமது சொன்னாராம்.
ம் ம் ம்.
கோரியா கஜினியா சம்படி எல்ஸ் சொன்ன உடனே இவர் கையில் இருந்தால் அந்த அம்பை வச்சு நேராக அவரை அடிச்சு கொண்டுட்டாரு அப்படின்னு கதவை விட்டு படத்தில் எடுத்து வச்சிருக்காங்க.
ம் ம். ம் ம்.
உண்மையில என்னன்னா பிருத்திவிராஜ் சேர்த்து 6 வருஷம் கழிச்சு தான் அவர் சாவுறாரு வரலாறு படி.
<laughs> வரலாறு என்னன்னா உண்மை அதுதான்.
ஆமாம்.
ஓகே.
ஏன் இந்தியாவில் ஏன் நமக்கு கோட்டைகள் தேவைப்படலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் வடக்க இருந்த இமயமலை.
ம் ம்.
ஒரு பெரிய படையை தூக்கிட்டு இமயமலையை கடந்து வர்றது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதே போலவே பார்த்தோம்னா அப்போ பாபர்லாம் எப்படி வந்தாருன்னா அவர் இமயமலை வழியாக வரல, ஆப்கானிஸ்தான் வழியாக வந்துட்டார்.
ம் ம்.
அதே மாதிரி பார்த்தோம்னா 3 பக்கமும் கடல், கடலில் அவ்வளோ பெரிய இடத்த கடந்தெல்லாம் படையை கூட்டு வர்றதுன்றதும் பெரிய செலவு பிடிச்ச விஷயம்.
ம்.
அதனால பெருசாக அந்நிய படையெடுப்புகள் ஆரம்பத்தில் இல்லை.
ம். ம்.
அது ஒரு காரணம். இன்னொன்று, நமக்கு இருக்கக்கூடிய நிலப்பரப்பே அப்படிதான், மலைகள் அது இதெல்லாம் இருக்கும்போது இயற்கையாகவே பாதுகாப்பு அமைஞ்சிருது அப்படின்றதுனால பெருசாக தேவைப்படலை.
ஆமா. காடு மலைகள் நிறைந்தது. ம் ம். கோட்டைகள் கட்ட தேவைப்படல. ஓகே.
ஆனால் மெசொப்பட்டோமியா பகுதி, அதாவது இஸ்லாமியர்கள்னு இப்போ சொல்கிறோம், அதுக்கு பழசு வந்து மெசொப்பட்டோமியா இல்லை சுமேரிய நாகரிகம்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த காலத்துலேயே அங்கே வந்து கோட்டைகள்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏன்னா அது வந்து ஃபுல்லாகவே ஓப்பன் ஏரியா. அது இங்கே நம்மளை மாதிரி மலைகள் இதெல்லாம் இருக்காது. ஸோ அவர்களிடமிருந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இஸ்லாமியர்களும் கோட்டைகளை கட்ட ஆரம்பிச்சு அவங்க இந்தியாவுக்கு வந்த பிறகு இந்த கோட்டைகள் கட்டும் பழக்கம்லாம் வருது. அதை பின்பற்றி விஜயநகர பேரரசுலையும் கோட்டைகள்லாம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
தென்னிந்தியாவில் 1300க்கு மேலே, 300க்கு முன்னாடி எந்த கோட்டைகளும் கிடையாது. ஏன்னா இஸ்லாமியர்கள் இங்கே வரவே இல்லை.
ஓகே.
இஸ்லாமியர்கள் முதல்ல வர்றது மாலிக் கஃபூர் காலத்தில் வராங்க. 1306வது வருஷம் வராங்க.
ஓகே.
அது வர இங்கே கோட்டைகள்ன்ற கான்செப்டே நமக்கு கிடையாது. இல்லை சொல்லப்போனால் நமக்கு வந்து இந்த கிரானிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசர் வந்து தன் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்ததுன்னு எழுதி வைக்கிற பழக்கமும் கிடையாது.
ம், ம், ம்.
அதெல்லாம் ஒரு கல்ச்சரில் வந்தால் தான் அதை தொடருவாங்க.
ம், ம், ம்.
அப்படி ஒரு கல்ச்சரே நம்மள்ட்ட கிடையாது. அதிகபட்சம் என்ன எழுதி வைப்பாங்கன்னா, இந்த கோயிலுக்கு இதை கொடுத்தேன், அந்த கோயிலுக்கு இந்த இதை கொடுத்தேன் அப்படின்றது மட்டும்தான் எழுதி வைப்பாங்க.
ஆமா, கல்வெட்டுகள்ல எங்கேயாவது எழுதியிருப்பாங்க. ம். ம்.
வேற எதுவும் எழுதி வைக்க மாட்டாங்க. அப்படி எழுதி வைக்கப்பட்ட ஒரு கல்வெட்டு தான் இவர் சொல்கிற இந்த கோனேரி கோன் அப்படின்ற கல்வெட்டு.
ம்.
அந்த கோட்டைக்கு மேலே ஒரு கோயில் இருக்கு.
ஓகே.
அந்த கோயிலில் இந்த கோயிலுக்கு இவர் இதெல்லாம் கொடுத்தாரு, கோனேரி கோன் அப்படின்ற இந்த மன்னர் கொடுத்தாருன்னு எழுதி வச்சிருக்கு, எழுதப்பட்டிருக்கு.
கோவிலுக்கு கொடுத்ததாக எழுதப்பட்டிருக்கு. அதுதான் இவர் சொல்லக்கூடிய ஆதாரம்.
ஆமாம், அது இப்படி சொல்லலாமா, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு ஏதாவது ஒரு கல் கிடக்குது, அதில் யாரோ கிறுக்கி வச்சுட்டு போயிட்டாங்க.
சரி.
அந்த கல்லை நான் நவுத்தாமே சுற்றி வீடு கட்டிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தியா அன்னைக்கே ஒருத்தன் எழுதி வச்சிருக்கிறான், அவன் தான் இந்த வீடை கட்டினான்னு சொல்ல முடியுமா?
இந்த வீடு அவருக்கு.
என்ன சொல்ல போனால் இந்த கோனேரி கோன் அப்படின்றவரோட அப்பா வந்து கிருஷ்ண கோன்னு பேர், கிருஷ்ண கோனோட அப்பா பேர் அனந்த கோன்னு பேர். இதெல்லாம் எங்கே இருந்து நமக்கு தெரிய வருதுன்னா கர்நாடக இலக்கியங்கள்லேருந்து வருது.
ம்.
கன்னட இலக்கியத்துல தான் இந்த பேர்லாம் வருது, இந்த கல்வெட்டு இல்லாமல்.
ஓகே.
அப்போ அவர்கள்லாம் கன்னடத்தை சேர்ந்த மன்னர்களாக தான் இருந்திருக்க முடியுமே தவிர தமிழ்நாட்டு மன்னர்கள் கூட கிடையாது. இதுக்கும் மேலே சொல்லணும்னா
என்ன சொல்ல வர்றார்? அப்புறம் கன்னடர்கள் வந்து தமிழ்நாட்டுல ஒரு பகுதியை ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்ல வர்றாரா?
அதெல்லாம் ஆட்சி செஞ்சாங்களா இல்லையான்றதெல்லாம் தேவையில்லை.
ஆ.
அதாவது மன்னர்களை பொறுத்தவரை மொழி, மதம், இனம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
அவர்களை பொறுத்தவரை அதிகாரம். அந்த அதிகாரம் என் கையில் இருக்கா, என் கையை விட்டு போயிடுச்சா,
ம், ம்.
சரியா? அது மட்டும்தான் அவங்களுக்கு முக்கியம். நிறைய பேர் வந்து இங்கே சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, ராஜராஜன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அப்படி ராஜராஜனுடைய வெற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ம்.
ராஜராஜன் யார்கிட்ட வெற்றி பெற்றாரு? மதுரையில் இருக்க அமரபுஜங்கண்ட வெற்றி பெற்றார். அவர் என்ன அப்போ கன்னடத்துக்காரரா? அவரும் தமிழர் தானே.
<laughs>
அப்போ இவர் தோத்தவர் தமிழர்னு அது நமக்கு இழிவுன்னு சொல்லுவீங்களா, இல்லை இவர் ஜெயிச்சவர் பெருமைன்னு சொல்லுவீங்களா?
ம்.
மன்னர்கள் சண்டை போடுவாங்க. சண்டை போடலைன்னா வேற நாட்டுக்காரன் வந்து பிடிச்சிருவான்.
ம்.
வேற நாட்டுக்காரன் வந்து பிடிச்சான்னா என்ன ஆகும்? இங்கே இருக்கிற பொம்பளைங்க குழந்தைங்க எல்லாரையும் அடிமையாக தூக்கிட்டு போயிடுவான்.
ம்.
அவ்வளோதான் விஷயம். அதான் அந்த காலத்தில் ஒரு பக்கம் இப்படி ஒரே அடியாக புகழ்றது, இன்னொரு பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் என்ன ராஜா, அவன் லூசு பையன், அவன் போய் கொள்ளையடிச்சிட்டு இருந்தான் அப்படிம்பாங்க.
ம். ஆமா.
அதுவும் தப்பு. என்னன்னா, மன்னராட்சி காலம் அப்படின்றது வந்து ஒரு மோசமான சூழல்.
ம்.
இப்போ நீங்கள் இன்னைக்கு நைட்டு போய் வீட்டில் படுத்து தூங்குறீங்க, நீங்கள் என்ன வேணாம் விடுங்க, ஒரு யாரோ ஒரு குடும்பம்னு வச்சுக்கோங்க, படுத்து தூங்குறாங்க. விடியும் போது அந்த வீட்டோட தலைவன் அந்த ஆம்பளை வந்து வெட்டி கொல்லப்படுவான். அந்த பொம்பளை அவங்க பிள்ளைங்க எல்லாரையும் கையில் சங்கிலி போட்டு அடிமையாக இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ஒரு சூழல் இருந்தால் நம்மளால் ஏற்றுக்க முடியுமா?
ம்.
அப்படிதான் இருந்தது.
ம். மன்னராட்சி அப்படிதான் இருந்தது.
எப்படி இருக்குன்னா, ராஜா தோத்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, அந்த ஊரை பூரா கொளுத்தி விட்டுருவாங்க.
ம். ஆமா. உடைமைகள எல்லாமே.
ஊரை கொளுத்தி விட்டு ஆம்பளைங்களை பூரா கொன்றுவாங்க.
ம்.
பொம்பளைங்க குழந்தைங்களெல்லாம் அடிமையாக பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த காலத்துல இப்படி ஒரு பழமொழியே உண்டு, கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல.
ம். ம்.
கப்பலில் பொண்ணு வந்தால் எனக்கு ஒன்று எங்கள் அப்பாவுக்கு ஒன்றுன்னு கேட்டான் அப்படிம்பாங்க. கப்பலில் பொண்ணு வருமானா வரும்.
ம்.
படையெடுத்து போனாங்கன்னா அடிமையாக பிடிச்சிட்டு வருவாங்க.
ம். ம்.
பிடிச்சிட்டு வரும்போது அந்த ஜெயிச்ச வீரர்களுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. இதெல்லாம் ராஜா மெயின்டைன் பண்ண முடியாது.
ம்.
அப்போ அந்த வீரன் என்ன பண்ணுவான், வந்து சந்தையில் ஏலத்தில் விட்டு காசு வாங்கிட்டு அவன் வீட்டுக்கு போயிடுவான். சரியா? அந்த கால டெக்னாலஜி இல்லாத காலத்தில் மனுஷனை தான் அடிமையாக வச்சுருந்தாங்க.
ம். ம்.
சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த கோனேரி அப்படின்ற பேர் சொன்ன இந்த மன்னர் எந்த காலத்தை சேர்ந்தவர்னா 1190வது வருஷத்துல வாழ்ந்ததாக சொல்லப்படுது.
ம்.
ஒரு சிலர் சொல்லும்போது சில வரலாற்று ஆய்வாளர்கள் கொஞ்சம் ஆம்பிகுவஸாக சொல்லுவாங்க, இல்லை இந்த கோனேரி இவங்க தான் பண்ணியிருக்கலாம், அதுக்கு பிறகு சோழர்கள் கொஞ்சம் பண்ணியிருக்கலாம், அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசில் கொஞ்சம் பண்ணியிருக்கலாம், அப்புறம் மராட்டியர்கள் பண்ணியிருக்கலாம், அப்புறம் முகலாயர்கள் கிட்ட வந்தது அப்படின்னு சும்மா ஆம்பிகுவஸாக அப்படியே சொல்கிறது.
ம். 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 ம்.
ஆனால் அப்படிலாம் இருக்க வாய்ப்பு கிடையாது. அதான் சொன்னது காரணம் என்னென்னா, முகலாயர்கள் இந்தியாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் கோட்டைகளே கட்டுறாங்க.
கோட்டைன்ற இதுவே வந்திருக்கு. ஓகே.
சரியா? அதனால கோட்டைகளே அதுக்கு முன்னாடி கிடையாது.
யுனெஸ்கோவ சாடியிருக்காரு. யுனெஸ்கோ எந்த ஆதாரமும் இல்லாம எதன் அடிப்படையில அறிவிச்சாங்க அப்படிங்கிறது கேள்வி இருக்கு.
அவங்கெல்லாம் ஆதாரம் இல்லை, அவங்களுக்கு தெரியாத வரலாறுலாம் இவருக்கு தெரியும். இவர் சொல்கிறது பூரா பொய் கதை, பேய் கதை.
<laughs>
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கோனேரி அப்படின்ற பேர் வந்து ஆக்சுவலாக யாரோட பேருன்னு சிறப்பு பேருனா ராஜேந்திர சோழனோட சிறப்பு பேர் இது.
ம். ம். ஓ!
அவன் பேரே வந்து கோனேரி இன்மய கொண்டான் அப்படிங்கிறது தான் பேர்.
ம்.
அது பிரித்து தான் அந்த செப்பரேட்டில் இருக்கும்.
ம். ம். ம்.
அது மொத்தமாக சொன்னீங்கன்னா கோனேரின்மை கொண்டான்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
கோன்னா மன்னன், நேரின்மை அவனுக்கு நிகரானவன் இல்லாதவனாக பெயர் கொண்டான் அப்படின்ற அர்த்தத்தில் கோனேரின்மை கொண்டான் அப்படிங்கிறது தான் அவரோட பட்டப்பெயர்.
ம். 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 Okay, okay.
இந்த பெயர்கள் ரொம்ப சிறப்பான மன்னர்கள் இருக்கும்போது பல தலைமுறையாக அந்த பேர் சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
கரெக்டா? இப்போ கூட சொல்லும்போது என்ன, சிவாஜி மாதிரி நடிப்பு அப்படின்னு இப்போ பேசுறாங்களா?
ஆமா, ஆமா. அதான் அதான். அதே போல செயல்பட்டார் அப்படின்னா மீண்டும் மீண்டும் அந்த பெயரை பயன்படுத்தும்.
அந்த பெயர்கள் வந்து எல்லா இடத்துலையும் புழக்கத்தில் இருக்கும்ல.
ஓகே. ம், ம்.
அந்த மாதிரி புழக்கத்தில் வந்த பெயராகத்தான் இந்த கோனேரி கோன் அப்படின்ற பெயர் வந்திருக்கணும்.
ம். ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் வந்து நாயக்கர் அப்படிங்கிற பேர் வந்து சாதி பேருன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ஆமா.
அது ஆக்சுவலாக சாதி பேர் கிடையாது.
ம். நாயகன்.
அது சோழர்கள் காலத்தில் அது வந்து ஒரு பதவியோட பெயர் அது.
ஆ.
சரியா?
<laughs>
மொத்த படைகளுக்கும் தலைவராக இருக்கக்கூடிய மன்னரோட டைட்டில் வந்து மாதண்ட நாயக்கன் அப்படின்னு பேர்.
ம். Okay, okay.
அவருக்கு கீழே 2-3 தளபதி இருப்பாங்க, அவங்க எல்லாம் தண்டநாயக்கன்.
ம், ம்.
தண்டநாயக்கனுக்கு கீழே சில படை தளபதிகள் இருப்பாங்க, அவங்க பேரு நாயக்கன்னு பேர்.
ம், ம்.
இந்த சோழர்களோட தாக்கம் வந்து இந்தியா ஃபுல்லாவே இருக்கும். காரணம் என்னன்னா, அவங்க சுமார் 432 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க, மொத்த பே ஆஃப் பெங்காலையும் கண்ட்ரோல் வச்சு.
ம். ம்.
அதனாலதான் இந்த சோழர்களின் தாக்கம் எல்லா இடத்துலையும் இருக்கிறது.
ம்.
நம்ம இந்த கோரமண்டல் கோஸ்ட்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல, அது பேர் கோரமண்டல் கிடையாது, அது பேர் சோழமண்டல் கோஸ்ட்.
ஆமாமா. ம். ஓ!
சோழமண்டல கடற்கரை அது.
ம், ம், ம்.
அது வெள்ளைக்காரன் சொல்ல தெரியாம அவன் கோரமண்டல்னு மாத்திட்டான். சரியா? இப்போ இந்த நாயக் அப்படிங்கிற நாயக்கர் அப்படின்ற பேர் வந்து பிற்காலத்தில் விஜயநகர பேரரசால் அது எடுத்துக்கொள்ளப்படுது.
ம். ம்.
அவங்க படை தளபதிக்கெல்லாம் நாயக்கர்னு பேர் கொடுக்குறாங்க.
ம், ம், ம்.
அந்த பேர்ல வந்ததுதான் கிருஷ்ணம நாயக்கர் அப்படின்ற பேர், விஸ்வநாத நாயக்கர் அப்படின்ற பேர்.
ம்.
அதுக்கப்புறம் அது ஜாதி பேராகவே மாறிடுச்சுன்னு வச்சுப்போம்.
Okay, okay.
அப்படி பார்த்தோம்னா இது ஜாதி பேரா இருந்தா இலங்கையில எதுக்கு சிரிமாவோ பண்டார நாயக்கேன்னு அங்க வச்சிருக்காங்க?
ஆமா. எனக்கு டக்குன்னு அதுதான் தோணுச்சு. ஆ.
ஏன்னா இலங்கையிலும் சோழர்களின் தாக்கம் இருந்தது.
Okay, okay.
சரியா? அப்ப அந்த கட்டடக்கலை இதெல்லாமே வந்து சோழர்கள் காலத்துக்கு பிறகுதான் வருது.
ம், ம்.
இவர் வந்து கிட்டத்தட்ட இந்த கோனேரி கோன்றவர் ராஜேந்திர சோழனுக்கு 150 ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்தவர்.
ம்.
அதுக்கப்புறம் சோழர்கள் அந்த கோட்டையை மெயின்டைன் பண்ணாங்கன்னு சொல்றதே ஏமாத்து வேலை.
ஆமா. அங்கேயே ஆமா.
ஏன்னா 1190க்கு அப்புறம்லாம் சோழர்கள் வந்து ரொம்ப டவுன் ஆயிட்டாங்க. அப்போ வந்து அவங்க அவ்வளோ அப்புலெல்லாம் இல்லை.
ஓகே.
சரியா? இந்த கோட்டை எப்போது கட்டப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குன்னா சிவாஜியோட பையன் ராஜாராமன் காலத்துல தான் கட்டப்பட்டிருக்கணும்.
ம்.
ஏன்னா சிவாஜியோட பையன் சாம்பாஜி வந்து மன்னராக வரும்போது அவுரங்கசீப்போட பையன் ஒருத்தன் இருக்கான் அக்பர்னு.
ம். ம்.
அவன் வந்து அப்பாவை போட்டு தள்ளிட்டு ராஜாவாகலான்னு ட்ரை பண்றான், அவுரங்கசீப்பை போட்டு தள்ளிட்டு.
ம்.
அப்போ கூட இருந்த படை தளபதியில ஒருத்தன் போய் போட்டு கொடுத்துட்டான். கொடுத்தோடனே அவன் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி சாம்பாஜிட்ட வந்து அசைலம் கேட்குறான். சாம்பாஜி அவனுக்கு பாதுகாப்பாக இடம் கொடுத்து கொஞ்ச நாள் வச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் அங்கே அவுரங்கசீப் படைகள் வருதுன்னொடனே இங்கேருந்து அவனை தப்பிக்க வச்சு அவன் பாரசீகத்துக்கு ஓடிட்டான்.
ம், ம்.
அப்போ இவன் வந்து அவுரங்கசீப் என்ன சொல்றாரு, நாம பேச்சுவார்த்தைக்கு வா,
ம்.
என் பையனு, அந்த பையன் பேர் அக்பர், அவர் இரண்டாம் அக்பர்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா.
அந்த அக்பருக்கு துணையாக இருக்கக்கூடிய முகலாய படை தளபதி யாருன்னு எனக்கு இப்ப சொல்லு. என் படையிலேயே வேலை பார்த்துட்டு இருக்கான், ஆனா அவன் என் பையனுக்கு சப்போர்ட்டா என்ன போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கான்.
ம். ஆமா.
அப்ப யோசிச்சு பாருங்க, இவங்க என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் வந்து அவுரங்கசீப் வந்து அப்படி கொடூரமான, அவர் பையனே போட்டு தள்ளுறதுக்கு தயாராக தான் இருந்தார். ராஜா தன்னுடைய பதவியை பாதுகாக்கணும்னா அது பையனா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி போட்டுருவாங்க, அவ்வளவுதான் மேட்ரு.
ம்.
அப்போ சாம்பாஜி வந்து அதுக்கு ஒத்துக்கலைன்னப்போ அவர் மறைவிடமா இருக்கும்போது சாம்பாஜியோட சித்தி சோய்ராபாயின்னு பேர், சிவாஜியோட ரெண்டாவது மனைவி, அவங்க தான் வந்து சாம்பாஜி எங்க இருக்கிறான்னு போட்டு கொடுக்குறாங்க.
ம். ம்.
போட்டு கொடுத்து அவனை கொன்னுடுறாங்க. கொன்ன உடனே இவங்க பையன் ராஜாராமன் வந்து மன்னராக வரான். அந்த டைம்ல மறுபடியும் அவுரங்கசீப்புக்கு ராஜாராமுக்குன்னு ஏதோ தகராறு ஆனவுடனே அங்கேருந்து அவர் தப்பிச்சு ஓடி வந்து அடைக்கலம் எடுத்த இடம் தான் செஞ்சிக்கோட்டை.
ம். ம்ஹ்ம்.
அப்பதான் அந்த செஞ்சிக்கோட்டையை வந்து இன்னும் பலப்படுத்தப்பட்டு,
ம்.
ஏன்னா அது சிவாஜி காலத்திலேயே அதை பிடிச்சிட்டாங்க, அந்த கோட்டையை ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
ஓகே.
இப்போ இவர் அங்கே தப்பிச்சு வந்து மராட்டிய சாம்ராஜ்யத்தோட தலைநகரம்னு அதை அறிவிக்கிறார்.
ம்.
எங்க பூனேல இருந்த தலைநகரை இங்கே கொண்டு வந்துட்டாங்க.
ம். அவர காப்பாத்துனதுனால அத தலைநகரமாக்கிட்டாரு.
ஆமாம், அதுக்கப்புறம் அந்த ஆளும் ரொம்ப நாள்லாம் இருக்கலை, கொஞ்சம் நிறைய பீடி பிடிப்பாராம்.
ம். ம். ம்.
பீடி பிடிச்சி பீடி பிடிச்சி டிபி வந்து செத்து போயிட்டாரு.
ம்.
நடுவில் ஆளே இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ 1705 அவுரங்கசீப் இறந்த பிறகுதான் சாம்பாஜியோட பையனை டெல்லியிலேருந்து அனுப்புகிறாங்க. அது வேற அங்கே அவர் கைதியாக இருக்காரு.
ம். ம்.
இந்த கேப்பில் அங்கே இருந்த மந்திரிங்க எல்லாரும் சேர்ந்து சிவாஜியோட சாம்ராஜ்யத்தை ஆட்டையை போட்டு ஆளு கொஞ்சமாக பிரித்து எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
அதை தான் கேட்டால் மராத்தா கான்ஃபெடரேட் அப்படிம்பாங்க.
ம். இவர் இப்ப திடீர்னு விவசாயம் காப்போம், இங்க தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்பாரு. திட்டங்கள் எல்லாம் வந்து நகரங்களை நோக்கியே வருது, கிராமப்புறங்கள் வளர்ச்சி அடைய வேணாமா, நான் ஆட்சிக்கு வந்தா வந்து ஆடு மாடு மேய்ப்பதை அரசு வேலையாக்குவேன், நான் ஆட்சிக்கு வந்தா நகரங்களை நோக்கி வரக்கூடிய திட்டங்களை கிராமப்புறங்களை நோக்கி நான் திருப்புவேன், கிராமப்புறங்கள் வளர்ச்சி அடையணும் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் பேசுவாரு. ஒரு சிலது ஏற்றுக்கொள்ள மாதிரி இருக்கும். ஆனா ஆட்சிக்கு ஒருவேளை வந்தா அவரெல்லாம் செயல்படுத்துவாரா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இல்ல இல்ல சில விஷயம் அவரா இல்ல சார், எல்லா கட்சியிலும் அட்வைசர்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, சில விஷயங்கள் ஏற்றுக்கொள்ற மாதிரி, அதாவது நல்ல திட்டங்கள் கிராமத்தை நோக்கியும் வரணுங்கிற சில விஷயங்கள்லாம் ஏத்துக்கொள்ற மாதிரிதான் இருக்கு.
இல்லை, ஒரு ஃப்ராடு பேசும்போது அவர் சொல்றதெல்லாம் என்ன இல்லைம்மா, அவர் சொல்றது எல்லாமே வந்து அவுடேட்டடு, இதெல்லாம் வேற.
நம்ம எல்லாத்தையுமே நிராகரிக்க முடியாதுல்ல. ம். இல்ல அந்த மாதிரி பேசிட்டு இருந்தவரு இன்னைக்கே வித்தியாச வித்தியாசமா ஆடு மாடுகள் மாநாடு, மரங்களோடு பேச போறேன், கோட்டையை மீட்க போறேன் அப்படின்லாம் வந்து ஏன் கிளம்பியிருக்காருன்னு நான் கேக்குறேன்.
இல்லை நான் ஒன்று கேட்குறேன்,
ம்.
ஆடு மாடு மேய்ப்பது, விவசாயம், இது எல்லாத்தையும் நான் அரசு பணியாக்குவேன்னு சொன்னார்ல.
ம். ஆமா ஆமா.
அதே நாரவாய் தான் திரும்ப என்ன சொல்லுது, 100 நாள் வேலை திட்டத்தில் காசு வாங்கிட்டு பல்லாங்குழி ஆடிட்டு இருக்காங்கன்னு.
ம். ஆமா, ஆமா. விளையாண்டுட்டு இருக்காங்க. வேலை செய்யல.
அப்போ நீ அரசு வேலையாக்குனா அவங்க அதே மாதிரி பல்லாங்குழி ஆட மாட்டாங்களா?
ம். அதுவும் ஒரு பணி தானே.
இல்லை, அவங்க வந்து அது 100 நாள் வேலை திட்டத்திலேயே வேலைக்கு போகாமல் காசை வாங்கிட்டு சும்மா உட்காந்துருக்காங்கன்னு சொல்ற.
ம். ம், ம்.
அப்போ நீ முழு நேரம் அரசாங்க வேலையாக்கிட்டா அவங்க வேலை செய்யாமே உட்காந்துருக்க மாட்டாங்களா? அப்போ இந்த கவர்மெண்ட் ஃபார்மிங் அப்படின்ற கான்செப்ட்லாம் வந்து ரஷ்யாவில் முன்னாடியே செஞ்சு பார்த்து ஃபெயிலியரான மாடல் அது.
<laughs> ம், ம்.
அதெல்லாம் செய்ய முடியாது கண்டிப்பாக. அது செய்ய முடியாதுன்னு அவங்களே கை விட்டுட்டாங்க. அதாவது மொத்தமாக ஊரில் இருக்க எல்லா நிலமும் அரசாங்கத்துக்கு சொந்தம், விவசாயிகள்லாம் வந்து அதில் பங்குதாரர் மாதிரி வந்து டெய்லி வந்து வேலை செஞ்சுட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு கூலி தனியாக கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் பங்கா விவசாய அந்த ரீப்ரொடக்ஷன் எதுவோ அதை கொடுப்பாங்கன்ற மாதிரி ஒரு திட்டம்லாம் அறிவிச்சு பார்த்தாங்க.
ம். ம், ம். ம், ம், ம்.
அதெல்லாம் நடக்காது.
ம், ம்.
அது நடக்காதுன்னு ரஷ்யாலே முடிவு பண்ணி தான் அதெல்லாம் ஏற கட்டிட்டாங்க.
ம், ம்.
நான் சொல்றது என்னன்னா, இந்த ஆள் வந்து ஃப்ராடு, இந்த ஆள் பொய் மட்டும்தான் பேசுறது.
ஓகே.
நம்ம கேட்கறது என்னன்னா ரொம்ப சிம்பிள்.
ம்.
100 நாள் வேலை திட்டத்தில் கூலியை வாங்கிட்டு வேலை செய்யாமல் ஏமாத்துறாங்கன்னா, நீ அரசு வேலையாக்குனா மட்டும் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு சம்பளம் வாங்கிட்டு மேய்க்காம ஏமாற்ற மாட்டாங்களா?
ம்.
கேட்டால் சொல்லுவார், நான் பச்சை மட்டையை வச்சு விழுப்பேன் பேர்.
ஆமா.
அது ஒரு அரசியல்வாதி என்னெல்லாம் பேசக்கூடாது என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதை மட்டுமே செய்கிற வேலை தான் சீமானோட வேலை. அன்னைக்கு அந்த கூட்டத்தில் போய் அப்படி போய் அடிக்கிறான்.
ஆமா.
கூட இருக்கிற ஆளுங்களே சொல்கிறாங்க, அவர் ஃபுல்லாக குடிச்சிருக்காரு அப்படின்றாங்க. குடிக்காம அவர் மேடைக்கே வரமாட்டாராம். கட்சி விட்டு வெளியே வந்த எல்லாருமே அதை சொல்லிட்டாங்க.
இல்ல நான் அன்னைக்கு கொன்றுப்பேன் அப்படின்னு இப்ப மறுபடியும் அடுத்த நாள் பேசும்போது அவர் உண்டில்லன்னு ஆக்கியிருப்பேன், முடிச்சிருப்பேன், சோழிய முடிச்சிருப்பேன்ற மாதிரிலாம் பேச.
ம் ஆமாம், அவரோட வலதுகரம் மாதிரி இருப்பார் அந்த களஞ்சியம்னு ஒருத்தர்.
ஆமா.
அவர் தெளிவாக சொல்கிறாரு என்னன்னா, மற்ற கட்சியாக இருந்ததுன்னா தலைவர்கள் அமைதியாக இருந்துட்டு ஆளை கண்ணை காட்டி கொன்றுவாங்க.
ம்.
நம்ம தலைவர் அவர் ஒரு எளிய சாமானியர், அதனால கோவப்பட்டார். அவரு
ம்.
கோவப்பட்டு யார் அடிச்சாரு? கட்சிக்காரனை தான் அடிச்சாரு. அடி வாங்கின பையன் பேட்ச் போட்டிருக்கான், naam tamilar பேட்ச் அந்த வீடியோவில்.
ம்.
அதாவது அந்த இந்த மாதிரி செயல்கள்லாம் அந்த influence of drugs and alcohol இருக்கிறவனால மட்டும்தான் நடக்க முடியும்.
ம், ம்.
அவனே கூட பொது இடங்கள்ல கொஞ்சம் கவனமாக தான் நடப்பான். இருந்தாலும் அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது.
ம்.
ஒருத்தர் வந்து கட்சி விட்டு வெளியே வந்தவர் பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டோம், இல்லைங்க இவ்வளோ பேசுகிறாரு, இத்தனை வருஷமாக பேசுகிறாரு, ஏதோ ஒரு மக்கள் வர்றாங்க, ஒரு பெரிய அரசியல் மாற்றம் வந்திருக்கணுமே, அவருக்குன்னு ஒரு கட்சி உருவாயிருக்கணுமே, ஏன் வரல அப்படின்னு.
ம், ம். ம்.
இல்லைங்க அது கட்சி வளராமல் அண்ணன் பார்த்துப்பாரு அப்படின்றாரு.
இதை நான் சொல்லலை, ஜெகதீச பாண்டியன் வெளியே வந்ததுக்கப்புறம் அவரே சொன்னார்.
ம். அவர் பல பகுதிகளாகவே கொடுத்துட்டு இருக்காரு பேட்டியை தொடர்ந்து.
நாங்கள் என்ன சொன்னார் அவர் வந்து வெளியே வந்து சொன்னது, அண்ணே நீங்கள் முதலமைச்சர் ஆகணும்னா நாங்கள்லாம் எம்எல்ஏ ஆனால் தான் முடியும் அப்படின்னு.
ம்.
ஆனால் அதெல்லாம் கூட அதில் எம்எல்ஏ ஆனால் அப்புறம் நம்மளை மதிக்க மாட்டான் அப்படின்னு. கட்சிக்காரன் எம்எல்ஏ ஆனாலே தன்னை மதிக்க மாட்டான்னு நினச்சா இந்த ஆள் என்னைக்கு தலை தெரியாமல் லூசு மாதிரி அந்த naam tamilar தம்பிங்க
ம். இவர் முதலமைச்சராக அதிபராக அவருடைய
இல்லாத ஒன்று சில சொல்லிக்கிட்டே இருக்கிறது எல்லாமே. ஆடு மாடு மேய்க்கிறது அரசாங்க வேலையாக்குவேன், நான் தமிழ்நாட்டுக்கு இல்லை இந்தியாவுக்கே அதிபர் ஆயிடுவேன், பச்சை மட்டை எடுத்து உரிப்பேன், கல் அதுலேயும் எல்லாம் பாரு, கல்லை வந்து உணவாக அறிவிங்க. சரி, கல்லை உணவாக அறிவிப்போம். கல்லை விற்பனைக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா டாஸ்மாக்கில் சேல்ஸ் குறைஞ்சிரும்னு பயப்படுறீங்க. கல்லை உணவாக அறிவிக்கவா மதுவாக அறிவிக்கவா தெளிவாக சொல்லு. நீ உணவுன்னு சொல்கிற,
கல்லும் மதுதானே.
அதுவும் மதுதான். அது ஒரு 4% 5% ஆல்கஹால் அது.
ம்.
அப்போது நீங்கள் கல்லை அறிவிச்சிங்கன்னா என்ன ஆகும்? இவர் சொல்கிறாருல, நான் கரும்பை ஒழிச்சிட்டு சர்க்கரையை ஒழிச்சிட்டு கருப்பட்டியை ப்ரொமோட் பண்ணுவேன். நீங்கள் கல் போட்டிங்கன்னா எவனுமே பதநீரே போட மாட்டான். பதநீர் போட்டால் தான் கருப்பட்டி வரும். கல்லுல இருந்து எப்படி கருப்பட்டி வரும்? ஸோ இந்த ஆளுக்கு சயின்ஸும் தெரியாது, டெக்னாலஜியும் தெரியாது, அக்ரிகல்ச்சரும் தெரியாது, ஹிஸ்ட்ரியும் தெரியாது.
ம்.
குடிச்சிட்டு உளர மட்டும் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது. கேட்டால் எவ்வளோ கேஸ் இருக்குது தெரியுமா என் மேலே?
ஆமா.
அவ்வளோ கேஸும் என்ன கேஸு? பொம்பளை கேஸு. ஏதாவது போராட்டத்துக்கு போய் வாங்கின கேஸா? கட்சிக்காரன் ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு போனால் அரசான கட்சிக்காரனையே ஜாமீனில் எடுக்கலை. சரி, ஏதோ வேலைகள் வேலை பளு, அதனால அண்ணன் வர முடியல அப்படி இப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கிட்டா கூட அருணா ஜெகதீசன் கமிஷனில் போய் என்ன பேட்டி கொடுத்தாரு? அவங்க போனவங்க எங்கள் கட்சிக்காரங்களே இல்லை, என்கிட்ட சொல்லாமலே போயிட்டாங்க, கட்சியோட அனுமதி வாங்காமல் போயிட்டாங்க, நாங்கள் கலந்துக்கிறதாவே இல்லை, அது அவங்க தனிப்பட்ட முறையில் போய் கலந்துருப்பாங்க அப்படின்னு இந்த ஆள் தான் பேட்டி கொடுத்தது.
ம்.
இவ்வளோ வீரமாக மேடையிலேருந்து இறங்கி போய் அடிக்க போனீங்க.
ம்.
இந்த வீரலட்சுமின்னு ஒரு அம்மா கூப்பிட்டாங்களே, என் புருஷன் கூட சண்டைக்கு வரியா?
ஆமா. சண்டை.
அதுவும் என் புருஷன் வந்து வலது கையை பின்னாடி கட்டிக்கிட்டு இடது கையாலே சண்டை போடுவான், ஓகேவான்னு கூட கேட்டாச்சு. அப்போ எங்கே போச்சு உன் வீரம்? தம்பிங்க வந்து இதெல்லாம் புரியாம நம்ம அண்ணன் அவர் பெரிய நடிகன், அவ்வளோதான் சொல்லலாம். சினிமாவில் செய்யாத வேலையை பூரா இங்கே வந்து செஞ்சுட்டு இருக்கிறாப்புல. அதாவது சொல்ல எந்த வேலையை எங்கே செய்யணுமோ அங்கே அந்த வேலையை செய்ய மாட்டார் அப்படின்றது தான் அவரோட பழக்கம்.
ம். ம்.
சினிமாவில் செய்ய வேண்டிய வேலை நடிக்கிறது, அங்கே நடிக்க மாட்டார். அரசியலில் செய்ய வேண்டியது உண்மையாக இருக்க வேண்டியது, இங்கே உண்மையாக இருக்க மாட்டார், இங்கே நடிப்பார்.
நன்றி சார், நன்றி. பொறுத்திருந்து பார்க்கலாம் அவருடைய இந்த 2026 தேர்தல் பிரச்சார களத்துல வேறு என்ன மாற்று சிந்தனைகளை உதிக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இன்றைய நமது அரசியல் துணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.